என்னங்க கொஞ்சம் கவனமா இருந்திருக்க கூடாதா? எப்படி ரத்தம் வருது பாருங்க.
ஏங்க, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா? நான் இந்த ஸ்வீட் ஸ்டால்லாம் வேலை செய்யும் போதெல்லாம் எத்தனையோ தடவை இதை விட பெரிய அடியெல்லாம் பட்டிருக்கு. சின்னதாக மருந்து போட்டால் சரியாயிடுங்க.
அங்கிருந்து வந்து வீட்டுக்குள்ள போறதுக்கு முன்னாடியே இப்படி ஆயிடுச்சேங்க. அதை நினைச்சாதான் எனக்கு ஒரு மாதிரி இருக்கு.
நான் ரொம்ப நாள் கழிச்சு சந்தோஷமா இருக்கேங்க.
ஏன் ஏன் அப்படி சொல்றீங்க? எனக்கு ஒன்னும் புரியலையே.
ஊருக்கு போயிட்டு வந்தோம்ல, அங்கே ஆச்சி மற்ற எல்லாரும் உங்ககிட்ட மனசை விட்டு எப்படி பாராட்டினாங்கன்னு பார்த்தீங்கல்ல. அதுவும் ஆச்சி எங்கள் அம்மா பார்த்து இப்படி ஒரு மருமக கிடைக்க நீ கொடுத்து வச்சிருக்கிறோன்னு சொல்றத கேட்குறப்போ ஆம் அப்படியே ஐந்தருவியில குளிச்ச மாதிரி ஜில்லுன்னு இருந்துச்சுங்க.
பாராட்டினதெல்லாம் விடுங்க. இந்த மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க மனசு திருந்தி வளர்மதியே கூட்டிட்டு போனாங்க. இல்லைன்னா அவ வாழ்க்கை என்ன ஆயிருக்கும்?
அதான் நீங்க அதிரடியா களம் இறங்கி அதை சூப்பரா சரி பண்ணிட்டீங்களே. ஆ ஆ சூப்பருங்க. நீங்க இந்த மாதிரி மற்றவங்க முன்னாடி நல்ல பேரோட தலை நிமிர்ந்து நிற்கணும்னு தான் உங்க அப்பா அம்மா ஆசைப்பட்டிருப்பாங்கல்ல. நான் என்ன சொல்றேன்னு உங்களுக்கு புரியலையா? ஒரு பெரிய சபையில நீங்க நிற்கணும், நூறு பேர் ஆயிரம் பேர் உங்களை கைத்தட்டி பாராட்டணும்னு உங்க அப்பா அம்மா ஆசைப்பட்டிருப்பாங்கல்ல.
இவர் எதை சொல்றாரு? நான் இது வரைக்கும் ஐபிஎஸ் கனவை பத்தி கூட சொல்லலையே.
ஒன்றும் இல்லைங்க, நீங்க நல்லபடியா படிச்சு காலேஜ்லேயே மூணாவது அதிக மார்க் எடுத்து பாஸ் பண்ணீங்க இல்லையா?
ஆமா.
அதுக்காக உங்களுக்கு இன்னைக்கு பாராட்டு விழா இருக்குங்க.
என்ன சொல்றீங்க?
ஆமாங்க, நம்ம ஊர்ல இருக்கும்போதே உங்க காலேஜ் பிரின்சிபால் எனக்கு ஃபோன் பண்ணி பேசினார். ஊர்ல அடுத்தடுத்து ஏதோ ஒரு பிரச்சனை வந்ததுனால என்னால் இதை உங்ககிட்ட சொல்ல முடியலங்க. அதுக்கான சந்தர்ப்பமும் அமையல. ஒரு வேளை சொன்னா நீங்க வேணான்னு சொல்லுவீங்கன்னு நினைச்சுதான் சொல்லாமலே உங்களை கூட்டிட்டு வந்தேன்.
ஏங்க என்னங்க சொல்றீங்க?
ஆமாங்க, இப்ப நம்ம அந்த பாராட்டு விழாக்கு தான் போயிட்டு இருக்கோம்.
ஏங்க விளையாடுறீங்களா? உங்களுக்கு கையில அடிபட்டிருக்கு, முதல்ல ஹாஸ்பிட்டலுக்கு போவோம். அதை விட்டுட்டு
ஏங்க அதெல்லாம் விடுங்க, பாத்துக்கலாம்.
ஏங்க
போற வழியில தான் உங்க காலேஜ், அங்க இறங்கிக்கோங்க.
இல்ல
சந்தோஷமா போய் பாராட்டு விழால கலந்துக்கிட்டு பரிசெல்லாம் வாங்கிட்டு வாங்க.
ஏங்க ஏங்க ஷோ ஏங்க வேண்டாங்க, அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம்.
நான் அப்படியே ஆஸ்பத்திரிக்கு போறேன்.
இது தேவையே இல்லாத வேலை. அத்தைக்கு தெரிஞ்சா என்ன ஆகும் தெரியுமா? அவ்வளவுதான்.
ஏங்க, எவ்வளவோ விஷயத்த சமாளிச்சிட்டோம், இதை சமாளிக்க மாட்டோமா?
ஏங்க
இப்ப அதுக்கெல்லாம் நேரம் இல்லைங்க. அம்மா கிட்ட அப்புறமா சொல்லிக்கலாம்.
இன்னும் கொஞ்ச நேரத்தில் வேற பாராட்டு விழா ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
என்ன?
ஊர்ல இருந்து அவசர அவசரமா காரை புக் பண்ணிட்டு வந்ததே இதுக்கு தான்.
ஆ, என்கிட்ட நீங்க ஒரு வார்த்தை கூட சொல்லல. சொல்லிருந்தீங்கன்னா நான் அங்கேயே வேண்டான்னு சொல்லிருப்பேன்.
அதனால தாங்க நான் சொல்லலை. இங்க பாருங்க, நீங்க நல்லா படிச்சு பாஸ் பண்ணணும், பேர் புகழ் வாங்கணுங்கிறது உங்க அம்மா அப்பாவோட ஆசைங்க. அவங்களுக்காகவாது நீங்க இதில் போய் கலந்துக்கணுங்க. ஆ அண்ணே இந்த இதே ரோட்ல அங்கே ஒரு பெரிய காலேஜ் ஒன்று வரும்.
தம்பி, ஆ
அது அது பேர் மனோன்மணியன் காலேஜ். அங்கே கொஞ்சம் நிறுத்துறீங்களா?
சரிங்க தம்பி,
அண்ணே அந்த காலேஜ் தான், அந்த காலேஜ் தான்.
சரிங்க தம்பி.
ஏங்க பெரிய பேனர்லாம் கட்டி தொங்க விட்டுருக்காங்க, போட்டோவும் போட்டிருக்காங்க.
ஏங்க, எனக்கு ஒரு மாதிரி இருக்குங்க.
ஏங்க சொன்னா கேளுங்க, அங்கே ஏற்கனவே நேரம் ஆயிடுச்சு, முதல்ல உள்ள போங்க. அப்புறம் ஆல் the first.
ஆ, என் வயித்துக்கு என்ன ஆச்சுன்னே தெரியல சிவகாமி.
ம் கூட இன்னும் நாலு பாக்கெட்டு பக்கோடா வாங்கி சாப்பிடுங்க.
ஆ
இன்னும் பத்து வயசு கம்மியாயிடும், நீங்களும் இளமை ஆயிடுவீங்க.
ஆ இவ வேற.
அம்மா, கல்யாணம்லாம் நல்லபடியா முடிஞ்சதா?
ஆ அம்மா, ஆ பாட்டி.
ஐயா, பாட்டி எப்படி இருக்காங்க?
ஆ
அவங்களுக்கு என்ன எதிர்த்து என்னன்னு கேட்க ஒரு ஆள் கூட
ஆ
ஐயோ.
கிடையாது. ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க.
ஆ பின்ன இருக்காதா? வள்ளி அம்மான சும்மாவா? வீடு தோட்டம் துறவுன்னு ஒத்த பொம்பளையா நின்னு ஆள்றதுன்னா ம் என்ன நினைச்சீங்க?
அது சரி, ஒன்னும் தெரியாத உங்களை ஏன் தலையில கட்டி வச்சுட்டாங்க? என்னைக்காச்சும் பொறுப்பா இந்த குடும்பத்தை நீங்க பாத்திருக்கீங்களா? எல்லாத்தையும் நான் தானே பாத்துட்டு இருக்கேன். என்ன மட்டும் என்னமோ பெரிய கொடுமைக்காரி மாதிரி உங்க அம்மா கிட்ட என்னென்னமோ சொல்றீங்க. என்ன மயிலு வாசலையே பாத்துட்டு நிக்கிற?
ஆம், அது சரவணாயாவும் சந்தியாமாவும் வரலையான்னு பார்த்தேன்.
அதுவா? ஆ வந்துட்டாங்க வந்துட்டாங்க. அவங்க ஆஸ்பத்திரிக்கு போயிருக்காங்க.
ஹாஸ்பிட்டலா? யாருக்கு என்னம்மா ஆச்சு?
நம்ம சரவணனுக்கு தாமா கார் கதவை சாத்தும் போது கையில ஆணி ஏதோ குத்தி ரத்தம்.
ஆ, ரத்தமா?
என்னத்த பண்றது, நினப்பு ஒரு இடத்துல இருந்தா தானே. சந்தியா எப்ப என்ன பண்ணுவா, அம்மா கிட்ட எப்படி சமாளிக்கிறதுன்னு பதட்டத்திலேயே இருந்திருப்பான்.
அதான் நான் அவளுக்கு கொடுத்த மூணு மாச கெடு முடிய போகுதுல்ல. அம்மா தாயே போயிட்டு வான்னு அனுப்பி வைக்கிற அன்னைக்கு சரவணன் நிம்மதியா இருப்பான்.
ம், அவளை எப்படிமா நீ அனுப்புவ? அதான் எங்க அம்மாவே சந்தியா மாதிரி ஒரு மருமக கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும்னு சொன்னாங்களே, நீ மறந்துட்டியா?
அப்படியா ஐயா? பாட்டியே அப்படி சொல்லிட்டாங்களா?
ஆமா ஆமா, அவங்க அப்படியே சொல்லிட்டாங்க. அவங்களுக்கு என்ன சொல்லிட்டு அங்க ஊர்ல தான் உட்காந்துருக்க போறாங்க. இங்க இவகிட்ட மாட்டிக்கிட்டது ஐயோ நானும் என் புள்ளையும் தானே.
அப்படி இல்லம்மா, சந்தியாமா ரொம்ப.
இங்க பாரு, வீட்டுக்குள்ள நாங்க ரெண்டு பேரும் வந்து எவ்வளவு நேரம் ஆச்சு. போய் முதல்ல ஒரு சொம்பு தண்ணி கொண்டு வா போ. தேவையில்லாத பேச்செல்லாம் பேசிக்கிட்டே நிப்பா.
ஏன் சிவகாமி, சந்தியா நல்ல பொண்ணுன்னு எல்லாருமே சொல்றாங்க, நீ மட்டும் ஏன் இப்படி அடம் பிடிக்கிற?
எல்லார்கிட்டயும் நல்ல பொண்ணுன்னு பேர் வாங்க சொல்லலங்க, நல்ல மருமகன்னு என்கிட்ட பேர் வாங்கணும்னு தான் நான் சொன்னேன்.
நீ தான் சந்தியா கெட்டவன்னு தீர்மானமா நம்புறியே. ரிசல்ட்ட முடிவு பண்ணிட்டு பரீட்சை வைக்கிற உன்கிட்ட எப்படி அவ ஜெயிக்க முடியும்?
நீங்க என்ன வேணாலும் சொல்லிக்கோங்க, எனக்கு என் பையனோட சந்தோஷம் தான் முக்கியம்.
அம்மா தண்ணி.
ம், கொடு.
ஆ
என்னங்க? அடடா, வாங்க வாங்க. என்ன அங்கேயே நின்னுட்டு இருக்கீங்க? இந்த வீட்டுக்கு முக்கியமான விருந்தாளி வந்திருக்கீங்க, உள்ள வாங்க வாங்க.
வா.
ஆ வாங்க.
அத்தை வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம் மாமா, நல்லா இருக்கீங்களா?
ஆ வாங்க வாங்க. ஆ நல்லா இருக்கேன்.
ஆ,
எப்படி இருக்கீங்கம்மா?
உங்க குடும்பத்துல பொண்ணு எடுத்ததுக்கு அப்புறம் நாங்க எப்படிமா நல்லா இருப்போம்? அப்படியெல்லாம் கேட்கணும்னு தான் ஆசை. இருந்தாலும் நீங்க இங்க விருந்தாளியா வந்திருக்கீங்க, அப்படியெல்லாம் பளிச்சுன்னு பேச முடியுமா?
நீங்க என் மேல கோமா இருக்கீங்கன்னு தெரியும். நான் செஞ்ச தப்ப உணர்ந்து போன்லயே உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டேன். இருந்தாலும் நேர்ல உங்களை பார்த்து மன்னிப்பு கேட்கணும்னு நினைச்சேன். அதனால்தான் வந்ததுமே மொத வேலையை இங்க வந்தோம். ஒரு வாரம் இங்கேயே இருந்து சந்தியாவையும் பார்த்துட்டு உங்ககிட்ட பேசிட்டு போலான்னு நினைச்சோம்.
ம், ஒரு வாரம் இங்க சந்தியா கூட. ஏன் நீங்க சொல்லி கொடுத்துட்டு போன பொய்ய வச்சு எப்படியெல்லாம் எங்களை ஏமாத்திட்டு இருக்கான்னு கண் குளிர பாத்துட்டு போகலான்னு வந்தீங்களா?
ஏதோ தெரியாம பண்ணிட்டேங்க. பெரியவங்க நீங்க தான் பெரிய மனசு பண்ணி மன்னிக்கணும்.
மன்னிக்கிற காரியத்தை நீங்க பண்ணிருக்கீங்க. தங்கச்சி கல்யாணத்துக்கு வண்டி வண்டியா சீர் கொடுத்து அனுப்புற அண்ணங்காரன்னு நான் பாத்திருக்கேன். ஆனா இப்படி வண்டி வண்டியா பொய் சொல்ற அண்ணனை இப்பதான் பாக்குறேன்.
எல்லாமே இவரோட தப்புதான். சந்தியா படிச்சதை மறைச்சது, அவரு படிக்கலங்கிறத சந்தியா கிட்ட சொல்லாம விட்டது, எல்லாமே.
போதுமா, போதும் போதும் போதும். நீங்க சொன்ன வரைக்கும் நான் கேட்ட வரைக்கும் போதும். பொய் சொல்லி கல்யாணம் பண்ணி வச்சுட்டு மறுபடியும் என் வீட்டு வாசலுக்கே வர அளவுக்கு உங்களுக்கு தைரியம் இருக்குன்னா எப்பேற்பட்ட ஆளுங்களா இருக்கணும் நீங்க.
நீங்க என்ன சொன்னாலும் நாங்க ஏத்துக்கிறோம். தயவு செஞ்சு எங்களை மன்னிச்சிடுங்க.
உங்க கூட பிறந்த தங்கச்சி வாழ்க்கைன்னு கூட நினைக்காம எவ்வளவு பெரிய பொய்ய சொல்லி எங்க வீட்டுக்கு அனுப்பிட்டு புருஷனும் பொண்டாட்டி வெளிநாட்டுக்கு போய் உக்காந்துக்கிட்டு இப்ப என்ன ஜாலியா டூருக்கு வந்திருக்கீங்களா?
ஐயோ இல்லத்த
போதும் போதும் போதும். இப்படி ஒரு கல் நெஞ்சக்கார அண்ணனையும் அண்ணியையும் நான் எங்கேயும் பார்த்ததே இல்ல. திரும்பவும் வந்து நிக்கிறாங்க பாருங்க இவங்க. ஐயோ, அத நான் பாராட்டியே ஆகணுங்க. எவ்வளவு தைரியம்.
அத்த
ம்.
சிவகாமி,
அத்த
நீங்க ரொம்ப ஈஸியா பொய் சொல்லிட்டு அங்க போயிட்டீங்க. இங்க ஒவ்வொரு நாள் எவ்வளவு பிரச்சனை நடக்குது தெரியுமா உங்களுக்கு? சந்தியா சொன்னது பாதி, சொல்லாதது மீதி. தப்பு பண்ணது நீங்க, தண்டனை சந்தியாவுக்கு. எந்த பொறுப்புள்ள அண்ணனாவது இப்படி ஒரு காரியத்தை செய்வாங்களா?
தப்புதான் மாமா, அவசரப்பட்டு அப்படி பண்ணிட்டேன்.
சிவகாமி கோவத்துல ஒரு நியாயம் இருக்குன்னு சொல்ல வந்தேன். ம், சரி உட்காருங்க. வா, சரவணனும் சந்தியாவும் வெளியே போயிருக்காங்க. அவங்க இப்ப வந்துருவாங்க. நீங்க முதல்ல உட்காருங்க. உட்காருங்க அம்மா, உட்காருமா.
உட்காரு.
எங்க அப்பா இதெல்லாம் பார்க்காம போயிட்டாங்களே. இருந்திருந்தா ஏன் பொண்ணு ஏன் பொண்ணுன்னு எப்படி கொண்டாடி இருப்பீங்கப்பா. உங்களையும் அம்மாவையும் நான் ரொம்ப மிஸ் பண்றேன்ப்பா.
Hi Sandhya.
Hi ma'am, எப்படி இருக்கீங்க?
ஆ, நான் நல்லா இருக்கேன். நீ எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன் மேம்.
நான் நினைச்ச மாதிரியே யூனிவர்சிட்டிலே தேர்ட் ரேங்க் எடுத்திருக்க. நம்ம காலேஜை பொறுத்த வரைக்கும் நீ தான் first rank. All the best Sandhya.
Thank you ma'am, thank you very much.
ஆமா, அங்க பாராட்டு விழா நடந்துட்டு இருக்கு, நீ என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ஆ, அங்கதான் மேம் போயிட்டு இருக்கேன்.
ஆ okay, all the best.
ம்.
ஏய் சந்தியா, இப்பதான் வந்தியா?
ஹாய் அனிதா, எப்படி இருக்க?
நல்லா தான் இருக்கேன். நீ ஏன் இவ்ளோ லேட்டா வந்த? போன் அடிச்சா எடுக்கவும் மாட்டேங்கிற. வருவியா மாட்டியான்னு செம டென்ஷன்ல இருந்தேன்.
இங்கே பாராட்டு விழா நடக்குது, அதுவும் இன்னைக்கு நடக்குதுன்னு எனக்கு தெரியாது அனிதா.
என்ன சொல்ற?
நான் இங்க வந்தது எனக்கே பெரிய சர்ப்ரைஸ் தான்.
என்னடி சொல்ற? உனக்கே தெரியாதா?
நாங்க ஊருக்கு போயிருந்தப்ப பிரின்சிபல் என் ஹஸ்பண்டுக்கு ஃபோன் பண்ணிருக்காங்க.
ஆ,
என் ஹஸ்பண்ட் தான் அதை எடுத்து பேசினார் போல. ஆனா என்கிட்ட எதுவுமே சொல்லாம இப்பதான் காலேஜ் வாசல்ல என்னை கொண்டு வந்து இறக்கி விட்டுட்டு போறாரு.
இன்ட்ரெஸ்டிங். எங்கடி அவரு?
அவருக்கு கையில சின்னதா ஒரு அடிபட்டிருக்கு, அதான் டாக்டரை பார்க்க போயிருக்காரு.
அப்படியா?
ம்
அப்ப நீங்க வந்ததுக்கு உன் ஹஸ்பண்டுக்கு தான் நன்றி சொல்லணும்னு சொல்லு. சரி வா, உள்ள போலாம். பிரின்சிபல் உன்ன ரொம்ப நேரமா தேடிட்டு இருந்தாங்க. வா.
ம் சரி. Thank you so much ma'am.
Thank you so much.
எனக்கு இங்க வந்தது ரொம்ப ஹாப்பியா இருக்கு மேம்.
சந்தியா இன்னும் வரலையேன்னு இப்பதான் நான் அனிதா கிட்ட கேட்டுட்டே இருந்தேன்.
ம்.
அப்புறம் எப்படி போயிட்டு இருக்கு உன்னோட ஐபிஎஸ் ப்ரிப்பரேஷன்லாம்? என்ன ஹெல்ப் வேணும்னாலும் தயங்காம கேளு, சரியா?
ம் ஓகே, ஷூர் மேம்.
நீங்க போலாம் சார்.
நன்றிங்க.
ம். எம்காம் முதுகலை பட்டப்படிப்பில் பல்கலைக்கழக அளவில் மூன்றாவது இடமும் நம் கல்லூரி அளவில் முதலிடம் பெற்றுள்ள மாணவி சந்தியாவிற்கு பிரின்சிபல் மற்றும் கரஸ்பாண்டன்ட் மரியாதை செலுத்துவார்கள்.
எல்லாருக்கும் வணக்கம். சிறந்த மாணவின்னு எனக்கு பரிசு கொடுத்துருக்காங்க. இந்த பரிசு எனக்கு மட்டும் சொந்தம்னு நான் நினைக்கல. எனக்குள்ள இருந்த திறமையை கண்டுபிடிச்சி அதை வளர்த்துக்க உதவி செஞ்ச என்னோட ஆசிரியர்கள், என்னோட கனவு, ஆசை, லட்சியத்தை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு கடைசி வரைக்கும் சப்போர்ட் பண்ண என்னோட அப்பா அம்மா, என்னை எப்போவுமே என்கரேஜ் பண்ணிக்கிட்டே இருந்த என்னோட ஃப்ரெண்ட்ஸ், இவங்க எல்லாருக்குமே இந்த பரிசு சொந்தம். அவங்க எல்லாருக்கும் என்னோட நன்றி. வாழ்க்கையில ஏதாச்சும் சாதிக்கணும்னு நம்ம எல்லாருக்குமே தோணும். ஆனா என்ன பண்றதுன்னு தெரியாது. ஒரு கட்டத்துல மனசு சலிச்சு போய் டெய்லி ரொட்டீன் லைஃப்ல சிக்கி நாம் அதில் அப்படியே பத்தோடு பதினொன்னா மாறிடுவோம். அப்பதான் வீட்டில் கல்யாண பேச்சை எடுப்பாங்க. நமக்கு அதில் விருப்பம் இருக்கா இல்லையா ம்ஹும், எதையும் அவங்க கேட்க மாட்டாங்க. நமக்கு மாப்பிள்ளையை பார்த்து கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டு கடமை முடிஞ்சிருச்சுன்னு அவங்க ஒதுங்கிடுவாங்க. அப்புறம் மாமனார் மாமியாருக்கு சமைச்சு போட்டு, வீட்டுக்காரருக்கு லஞ்ச் கட்டி கொடுத்து, அப்புறம் குழந்தைய பெற்று அது காய் கழுவி ட்ரெஸ்ஸை மாற்றி சாப்பாடு ஊட்டி விட்டு அப்படியே ஒரு பத்து வருஷம் ஓடிடும். நிமிர்ந்து பார்க்கறதுக்குள்ள நம்மளோட இளமையான காலம் எல்லாம் கண்ணை மூடி திறக்கிறதுக்குள்ள எக்ஸ்பீரியே ஆயிருக்கும். மனசுக்குள்ள ஆயிரம் ஆசைகள் கனவுகளை சுமந்துக்கிட்டு இன்னமும் சிங்க்கு நிறைய பாத்திரத்தை கழுவுற பெண்கள் நம்ம ஒவ்வொருத்தர் வீட்லேயும் இருக்க தானே செய்கிறாங்க. அதனால நான் என்ன சொல்றேன்னா, இருக்கிறது ஒரு வாழ்க்கை, உங்க மனசுக்கு என்ன பிடிக்குதோ, எதை நீங்க அடையணும்னு நினைக்கிறீங்களோ அதுக்கு முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா நம்ம எல்லாராலையும் சாதிக்க முடியும். எல்லாருக்கும் நன்றி. Thank you sir.
Nice speech மா.
Sandhya போன்ற ஒரு
Thank you so much sir.
Thank you.
மாணவியை பெற்றது எங்கள் கல்லூரிக்கே ஒரு பெருமை. அவள் தன்னுடைய வாழ்வின் லட்சியத்தை அடைய என் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள்.
சந்தியா, சூப்பரா பேசுன சந்தியா, அசத்திட்ட.
Thank you.
உன் ஸ்பீச் செம்மையா இருந்துச்சு.
Thanks. நீ நிஜமாவா சொல்ற?
நிஜமா தாண்டி சொல்றேன், செம்ம மோட்டிவேஷனல் ஸ்பீச். நீ ஐபிஎஸ் ஆனதுக்கு அப்புறம் பல காலேஜ்ல போய் பேச போற பாரு.
என்ன ஒண்ணு, இதெல்லாம் பாக்குறதுக்கு எங்க அப்பா அம்மா இல்ல.
சந்தியா, ஃபீல் பண்ணாத. அப்பா உன்னை விட்டு எங்கேயும் போயிருக்க மாட்டாரு. எங்க இருந்தாலும் உன்னை விஷ் பண்ணிட்டே தாண்டி இருப்பாரு. ஆமா, உன் ஹஸ்பண்ட் இன்னும் வரவே இல்ல.
ஐயோ, அவருக்கு வேற கையில அடிபட்டிருக்கு, என்ன ஆச்சுன்னே தெரியல. சரி அனிதா, நாம அப்புறமா பார்க்கலாம்.
ம்.